முருகன் கோயிலுக்கு கறி சாப்பிட்டு விட்டு தான் செல்வேன் என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கூறும் வீடியோ சமூக வலைதளங்களில் தீயாய் பரவி வருகிறது. நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கடந்த சில நாட்களாக பெரியார் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசி வருகிறார். பெரியார் தமிழ் மொழியை இழிவாக பேசியதாகவும், பெண்களை கருப்பையை அகற்ற கூறியதாகவும் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்திருந்தார். மேலும் பெரியாரே எனக்கு மண் தான் என்றும் கூறியிருந்தார். சீமான் பேசிய வீடியோ பெரியார் குறித்த சீமானின் இந்த கருத்துக்கு பல்வேறு அரசியல் கட்சிகளும் கண்டனம் தெரிவித்திருந்தன. இந்நிலையில் இன்று தைப்பூச விழா உலகம் முழுவதும் உள்ள தமிழ் மக்கள் மற்றும் முருக பக்தர்கள் இன்று கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் முருக கடவுள் குறித்து சீமான் பேசிய வீடியோ ஒன்று சமூக வலைத்தளங்களில் பெரும் வைரலாகி வருகிறது. இப்போ வர படங்கள்ல கடத்தல் தான் காரன் தான் ஹீரோ, இப்படி இருந்தா எப்படி விளங்கும்? முருகன் கோயிலுக்கு கறி சாப்பிட்டு தான் போவேன். அந்த வீடியோவில் சீமான் பேசியிருப்பதாவது, நீங்கள் முருகன் கோயிலுக்கு போக வேண்டும் என்றால் விரதம் இருந்து சைவம் சாப்பிடத்தானே செல்வீர்கள். நாங்கள் என்ன செய்வோம் தெரியுமா? நல்லா கறி சாப்பிட்டு விட்டு தான் போவோம். எல்லாரும் கூடி கறி சாப்பிட்டு விட்டு அரோகரா போய்விட்டு தான் செல்வோம். நான் தான் நேரடி பேரன் என்பதால் எனக்கு தெரியும். வேல் வைத்து வேட்டையாடி சாப்பிட்ட நம் பாட்டன் வேல் வைத்து வேட்டையாடி சாப்பிட்ட நம் பாட்டனுக்கு வெங்காயம் வெள்ளைக்கறியாவும் சாப்பிட போறது ஒன்றும் கோச்சும் மடப்பில்லை என்று கூறிவிட்டு தான் நாங்கள் முருகன் கோயிலுக்கு போவோம். அது மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு முறை உள்ளது. இவ்வாறு அந்த வீடியோவில் சீமான் பேசியுள்ளார். நெட்டிசன்கள் கடும் கண்டனம். சீமான் இந்த வீடியோவுக்கு முருக பக்தர்கள் பலரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். மேலும் முருகனின் நேரடி பக்தர் என்று சீமான் கூறியதையும் நெட்டிசன்கள் கிண்டலடித்து வருகின்றனர். இன்னும் சில நெட்டிசன்கள் பெரியார் விஷயத்தில் சப்போர்ட் செய்தவர்கள் முருகனை பற்றி பேசினாலும் சப்போர்ட் செய்வார்கள் என்றும் எச்சரித்துள்ளனர். மேலும் உங்களுக்கு உங்கள் வாய்தான் எதிரி என்றும் நெட்டிசன்கள் விமர்சித்து வருகின்றனர். இதை பற்றி உங்களோட கருத்து என்னன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பல தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள சினி ஜங்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.